நீலகிரி மாவட்டத்தில் முக்கிய பகுதியான ஊட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் அப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக உள்ளது. இந்த கோவில் சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது என்று கூறப்படும் இந்த கோவிலில் மாரியம்மனும் காளியம்மனும் அமர்ந்த திருக்கோலத்தில் ஒரே கருவறையில் வீற்றிருப்பது இந்த கோவிலின் சிறப்பாக கூறப்படுகிறது. இந்த கோவிலின் சிறப்புகள் குறித்து ஆலய முதல் உபயதாரர் சரவணன் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற திருத்தலங்களில் ஒன்றான அருள்மிகு சந்தைக்கடை மாரியம்மன் என்று அழைக்கக்கூடிய மாரியம்மன் திருக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய இந்த ஆலயம் உதகை நகரினுடைய மையப்பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்னவென்று பார்த்தோமானால், தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலேயே அருள்மிகு மாரியம்மனும் அருள்மிகு காளியம்மனும் ஒரே பீடத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய கருவறையை கொண்ட ஆலயம் இந்த ஆலயம். அது மட்டுமல்லாமல் இங்கே காட்டேரியம்மன் தனிச்சந்நிதியாக எழுந்தருளியிருக்கிறார். இதனுடைய சிறப்பு என்னவென்றால், நம்முடைய காஷ்மீர் பகுதியிலே இருக்கக்கூடிய வைஷ்ணவி தேவி டெம்பிளிலே அந்த கோவிலிலே அமைந்திருக்கக்கூடிய இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்ற மூன்று சக்திகளும் ஒரே ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இந்த ஆலயத்திலும் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த ஆலயத்திலே வருடந்தோறும் நடைபெறக்கூடிய சித்திரை பெருவிழாவானது பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரம்மோற்சவத்தினுடைய சிறப்பு தொடர்ந்து முப்பத்தி எட்டு நாட்களும் அம்மன் திருவீதி உலா நடைபெறக்கூடிய ஒரு காட்சி இங்கு மட்டும்தான் காண முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமூகத்தினர் தங்களுடைய குலதெய்வங்களை வழிபாடு செய்து அவரவர்கள் அவர்களுடைய திருக்கோலங்களை இங்கே அம்பாளில் எழுந்தருளச் செய்து திருவீதி உலா காணக்கூடிய ஒரே திருத்தலம் என்றால் அது உதகை நகரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த ஆலயம் மட்டுமே. அது மட்டுமின்றி இந்த ஆலயம் நீலாம்பிகை பீடம் என்று அழைக்கப்படுகிறது. நீலாம்பிகை என்றால் குளிர்ச்சியான பீடம் என்று பொருள்படும் வகையிலே இந்த மலையரசியினுடைய மடியிலே தவழக்கூடிய இந்த ஆலயத்தில் பூச்சாட்டு, கம்பம் நடுதல், பூகுண்டம் இது மூன்றும் தவிர்க்கப்படுகிறது. காரணம், நீலாம்பிகை என்றால் குளிர்ச்சியான பீடம் என்று பொருள்படும் வகையிலே. ஆதலால் இங்கு நடைபெறக்கூடிய ஆலயத்தினுடைய பிரம்மோற்சவத்தின் முதல் நாள் நிகழ்ச்சியாக பூச்சொரிதல் என்கிற ஒரு அழகான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பம்சம் பல வண்ண மலர்களையும் வாசனை மிக்க மலர்களையும் திருவீதி உலாவாக கொண்டு வந்து அம்மனுடைய கர்ப்ப கிரகத்திலே அம்மனின் திருமுகத்தை தவிர அந்த கர்ப்பகிரகம் முழுவதும் மலர்களால் அலங்கரிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் பூச்சொரிதல் என்ற நிகழ்ச்சியுடன் இங்கே ஆரம்பிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மற்ற ஆலயங்களிலெல்லாம் அம்மனுடைய திருக்கோவில்களில் பலிபீடத்தின் அருகே இருக்கக்கூடிய வாகனம் சிம்ம வாகனமாக அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஆலயத்திலே நந்தியம் பெருமான் வீற்றிருக்கிறார். காரணம், சிம்மம் என்பது கர்ஜனையை கொண்டு ஒரு ஒரு விதமான பயத்தை நமக்கு உருவாக்கும். ஆனால் இங்கே நந்தியம் பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். அதனால் இந்த அம்பியர்கள் மிகவும் சாந்த ஸ்வரூபிணியாக இங்கே வீற்றிருக்கிறார்கள் என்று பொருள்படும் வகையிலே இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய பிரம்மோற்சவத்தின் சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமை அன்று பகல் ஒன்று ஐம்பத்தைந்து மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. சுமார் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த கிரிவல பாதை என்று சொல்லக்கூடிய அந்த தேரோடக்கூடிய தேரோடும் பாதையானது ஐந்து கிலோமீட்டர் மட்டுமே இருக்கக்கூடிய பாதை. ஆனால் அந்த ஐந்து கிலோமீட்டரும் நாம் கடப்பதற்கு ஒன்றரை நாள் ஆகிறது. முதல் நாள் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தைந்திற்கு வடம் பிடிக்கப்பட்டால் அந்த திருத்தேரானது முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வந்து மீண்டும் ஆலயம் வந்தடைவது மறுநாள் காலையில் தான். ஆக சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுமே கிராமப்புற பகுதிகளிலிருந்தும் சரி, நகர்ப்புற பகுதிகளிலிருந்தும் சரி, இங்கிருந்து இடம்பெயர்ந்து குடிபெயர்ந்து போன மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, இந்த ஆலயத்தினுடைய பிரம்மோற்சவத்திலே கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார்கள். தமிழகத்திலேயே மிகச் சிறந்த முறையில் பராமரிக்கக்கூடிய அழகுற அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் நூறு நாள், அதாவது நூறு நபர்களுக்கு அன்னதான திட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஆலயங்களுடைய தலைமையிடமாக இந்த ஆலயம் விளங்குகிறது.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தியின் திருவிளையாடல்கள் ஒன்றான நீலாம்பிகை பீடத்தினுடைய கதை. இந்த நீலாம்பிகை பீடம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, அன்னை ஆதிபராசக்தி இந்த நீலகிரி மாவட்டத்துல வந்து வெள்ளாடை உடுத்தி இரண்டு பெண் உருவாக இன்று தினசரி சந்தையாக இருக்கக்கூடிய இந்த பகுதியிலேயே இரண்டு பெண் உருவில் இந்த பகுதியில வந்து வலம் வந்திருக்கிறாங்க. அப்ப வலம் வந்துட்டு இப்ப மாரியம்மன் சந்நிதி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மரம் இருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. அப்ப வந்து அந்த மரத்தடியில அமர்ந்திருக்கிறாங்க. அமர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு சில நொடிகள்ல அவங்க அந்த மாயமா மறைஞ்சிருக்கிறாங்க. அங்க இருந்தக்கூடிய வணிகர்கள் எல்லாம் பார்த்து வியக்கும் வண்ணம் அந்த இடத்துல அவர்கள் சிலையாக மாறிட்டாங்க அப்படின்றது புராண வழியும் செவி வழி கதையுமாக இருக்கிறது. அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களிலே நீலாம்பிகை பீடமாக விளங்கக்கூடிய அருள்மிகு மாரியம்மன் காளியம்மன் இங்க தமிழ்நாட்டிலே ஒரே பீடத்துல இருக்கிறது இங்க மட்டும்தான்றது இந்த மலை மாவட்டத்துக்கு மிக பெருமையான ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா அம்மன் கோயில்களிலும் சிங்கம் தான் வாகனமா இருக்கும். இந்த திருக்கோயில்ல நந்தியம் பெருமான், அதாவது தர்மத்தின் வடிவமான நந்தியம் பெருமான் தான் இந்த கோயிலுக்கு வாகனமாக இருக்கிறார். இந்த கோயில்ல வந்து கம்பஞ்சாற்றுதல் நிகழ்ச்சி வந்து நடைபெறது இல்லை. மாரியம்மன் காளியம்மன் ரெண்டு தேவியர்கள் இருந்தாலும் ஒரு உற்சவ மூர்த்தியாக மாரியம்மன் மட்டும்தான் இந்த திருநாட்கள்ல வெளியில் வராங்க. சித்திரை முதல் செவ்வாயில் அன்பிகை இந்த இடத்துல வளம் வந்து இந்த சந்தை பகுதியில வந்து வளம் வந்து அமர்ந்தனால சித்திரை செவ்வாயில் வெள்ளாடை உடுத்தி அருள்மிகு மாரியம்மன் முக்கிய நகர வீதிகளின் வழியாக வலம் வருவது நம்முடைய மரபாக இருக்கிறது. அந்த அந்த மாரியம்மனுடைய அன்று அவர்கள் அணிந்து அந்த வெள்ளாடை அணிந்து வரக்கூடிய காட்சிகளுக்கான வெளி மாவட்டத்திலும் வந்து பக்தர்கள் வந்து பார்க்கறாங்கன்றது ரொம்ப ரொம்ப ஒரு அழகான விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இங்க வந்து பரிவார தெய்வங்களாக அருள்மிகு காட்டேரி அம்மன் நம்ம சொல்லலாம். இந்த காட்டேரி அம்மன் வந்து வடக்கு வாயிற்செல்வி அப்படின்னு அந்த அம்மாக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதாவது அந்த அம்மனுடைய சந்நிதி வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கு. அதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது வந்து அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமலோ இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலோ அந்த காட்டேரி அம்மன்ட்ட வேட்டிக்கிட்டாங்கன்னா உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது நம்முடைய மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம மற்ற திருக்கோயில்கள் இருப்பது போல முனீஸ்வரன், கருப்பண்ண சுவாமி, மதுரை வீரன் சுவாமி பரிவார தெய்வங்களும் இந்த திருக்கோயில் இருக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லாம் வல்ல அன்னை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உதகை மாரி மகாமாரி மகாகாளி எல்லா மக்களுக்கும் நன்மை கொடுப்பாங்கன்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.